சாந்தி, இந்த வருஷம் இந்த வெற்றிக்கோப்பை நம்ம வீடு தேடி வந்துருச்சு.
இதுல என்ன ஆச்சரியம் அண்ணா, இந்த ஸ்டேட்லயே கார் ரேஸ்ல உன்னை ஜெயிக்கிறவங்க வேற யார் இருக்க முடியும்?
டேய் அருண், இந்த வருஷத்தோட இந்த கார் ரேஸ் பைத்தியத்தை விட்டுற. என்ன இருந்தாலும் அது டேஞ்சரான கேம் இல்லையா?
ஆமா ஆமா, அப்பா சொல்றது ரொம்ப correct.
No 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 no, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நம்ம அருண் இருக்கானே, வருஷா வருஷம் அவன் தான் ரேஸ்ல ஜெயிக்கிறான்னு ஊரே மலைச்சு போய் நிக்குது. இந்த நேரத்துல நீங்க எல்லாம் அவனை என்கரேஜ் பண்ணாம டிஸ்கரேஜ் பண்றீங்க. ஏண்டா அருண், கழுத்து நீட்டுறா.
என்ன சித்தப்பா, எப்பவும் இல்லாம திடீர்னு இன்னைக்கு மாலை?
ஏண்டா போடக்கூடாதா? மாலை போடக்கூடாது? மாலை போட்டவெல்லாம் காக்கா பிடிக்கிறதுக்கு தான் மாலை போடுறான்னு அர்த்தமா? இப்படி ஒரு தப்பு கணக்கு ஊர்ல பரவி போயிருக்குதா? எலெக்ஷன் எடுத்துக்கா, யார் ஜெயிச்சாலும் முதல்ல நான் தான் போய் மாலை போடுவேன். கட்சி கட்சி பார்க்க மாட்டேன்.
ஐயா, டெல்லியில இருந்து செங்கால் வந்திருக்கு, முதலாளி பேசுறாரா?
கொண்டா கொண்டா. ஹலோ, நான் விஸ்வநாதன் பேசுறேன் சார். வணக்கம் சார். எஸ் சார், லாபம் தான் சார். ஆமா, இன்னும் வருஷ முடிவுல அதிக லாபம் கிடைக்கும். சரி, அப்படியே செஞ்சுறேன். ஓகே. ஆமாமா, உங்க உத்தரவு இல்லாம நான் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்ய மாட்டேன். அருண், இன்னும் 3 மாசத்துல நம்ம முதலாளி இங்க வராராம்.
Good morning sir.
Managing director உள்ள இருக்காரா?
அங்க இருக்காங்க sir.
Good morning sir.
Good morning sir. Good morning. Good morning sir.
Good morning.
பாம்பேக்கு அனுப்ப வேண்டிய டெக்ஸ்டைல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்பதான் மில்லுக்கு போய் பார்த்துட்டு வரேன்.
அப்படியா? நானே சொல்லணும்னு இருந்தேன், நீயே எல்லாத்தையும் செஞ்சிட்டியே. வேலையில இப்படித்தான் அக்கறையா இருக்கணும். Work is God. இன்னைக்கு முதல் தேதி இல்ல?
Yes sir.
சம்பள பணம் இதோ எல்லாருக்கும் கொடுத்துரு.
Okay sir.
இன்னைக்கு தேதி 1, மணி 10:30 ஆச்சு. இப்போ மேனேஜிங் டைரக்டர் விஸ்வநாதன் சம்பளம் பட்டுவாடா செய்ய சொல்லி பிரபு கிட்ட பணம் கொடுத்துட்டு இருப்பார்.
ஏய்யா, எப்ப பார்த்தாலும் இதே ஞாபகமா? ஏ இன்ஃபர்மேஷன் பீரோ, ஊர்ல யார் யாரு எப்பப்ப என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கிறத இதையே ஓயாம டைரியில எழுதிக்கிட்டு இருக்கிற, இதனால என்னையா பிரயோஜனம்?
சும்மா இருயா, எனக்காக டைரி எழுத தெரியாது. உன்னால ஒண்ணுமே சரியா செய்ய முடியாது. பிரபு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கான்.
அவன் என்னையா பண்ணுவான்? என் தலை எழுத்து. நான் பார்த்து வேலைக்கு வந்தவன் இன்னைக்கு நிலைமை என்ன? அவன் கேஷியரு, நான் குமாஸ்தா. அவன் கம்பெனி கார்ல வர்றான், நான் கார் நடையில வர்றேன். இதை ஏன் இதுல எழுதுற? ஏயா எதைத்தான் டைரியில எழுதுறது ஒரு கணக்கு கிடையாது உமக்கு. கண்ணாடி எப்படிங்கிறதா?
குடியா, அப்படி முக்கியமான விஷயம் விட்டு போச்சு.
என்னையா?
அவனுக்கு கம்பெனில ஃப்ரீ குவார்டர்ஸ் கொடுத்திருக்கா, பெரிய வீடு, ஜாம் ஜாம்னு இருக்கான். நீ வாடகை கொடுக்காம மாசா மாசம் வீட்டை மாத்திட்டே இருக்க.
சரியா, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையா போயிடும்.